முனிவராகப்பட்டவர். அந்த முனிவர் வந்து அந்த மானை பெண்மானை பார்க்கக்கூடிய நேரத்திலே, அந்த உற்று நோக்கக்கூடிய நேரத்திலே அந்த பெண்மான் கருவுற, அந்த கருவுற்ற அந்த குழந்தையாகப்பட்டது வள்ளிக்கிழங்கு தோட்டத்திலே பர்வதராஜனுடைய எங்க பிறகுதுன்னாக்கா வள்ளிக்கிழங்கு தோட்டத்திலே வள்ளியம்மைன்னு இப்ப ஊரு அங்க நம்ம போய் வர பாரு, வள்ளி வள்ளி மலை.
ஆஹா. அந்த மானை நோக்குகின்ற நேரத்தில் ஆஹா ஆஹா ஆமாங்க. ஆஹா ஆ ஆமா, வள்ளிமலை.
இந்த இடத்துல நடந்த கதை இது.
ஓஹோ.
அப்படி சித்தர்கள் வாழ் மலை அருகே திறந்த நல்ல வனத்தில்,
சித்தர்கள் வாழ் வனத்தருகே சிறந்த நல்ல வனத்தே,
ஏ அடர்ந்த நல்ல வனத்தில்
அந்த அடர்ந்த நல்ல வனத்தே
ஏ தேவி வள்ளி மான் வயிற்றில் திருவுருவாய் அமர்ந்தாள். ஏ மான் வயிற்றில் வந்து உதித்த வஞ்சி குற வள்ளியே.
வந்து உதித்த வஞ்சி வள்ளி.
அந்த மான் வயிற்றில் குழந்தை பிறந்த குழந்தைக்கு பசியாக எடுக்கிறது.
ஆஹா ஓஹோ.
அந்த நாட்டுக்கு ராஜனாக விளங்கக்கூடிய நம்பிராஜன், சித்தூருக்கு அந்த காலத்திலே நம்பிராஜன் என்ற பெயருடைய ஒரு அரசன் வாழ்ந்து வந்தாரு.
ஆமா. ஓஹோ. ஆஹா. ராஜா வாழ்ந்த.
அந்த அரசனுக்கு ஏழு பிள்ளைகள் இருக்குது.
ஆஹா
ஆனா ஒரு பெண் பிறக்கல.
ஆஹா ஆமா.
ஆகையினாலே அவர் எவ்வளவோ முறை மன்றாடி கேட்டோம், சிவபெருமான அந்த குழந்தைய அவருக்கு பெண் உருவில கொடுக்கல.
ஆஹா.
ஆகையினாலே இன்றைய தினம் இந்த குழந்தை வள்ளிக்கிழங்கு தோட்டத்துல இருக்குதுன்ட்டு அந்த நம்பிராஜன் கனவிலே தோன்றி சிவபெருமான் வந்து ஆணையிட்டு உனக்காக ஒரு குழந்தை இருக்குது, அழகான குழந்தை, நீ பொழு எடுத்துக்கோ என்று கூறக்கூடிய நேரத்திலே வள்ளிக்கிழங்கு அகிர்ந்து எடுத்த அந்த குழியிலே ஒரு குழந்தை இருக்கிறது.
ஓஹோ. ஆமா. ஆ ஆஹா. ஓஹோ.
போறாரு நம்பிராஜன்.
ஆஹா.
அந்த குழந்தையை எடுத்து வாரி எடுத்து குழந்தை அவள் மடி மீதில் அமர்ந்து
வாரி எடுத்து குழந்தை அங்கே மடி மீது அமர்ந்து
ஏ வண்ண முகத்தான் துடைத்து கண்ணமுத்தமிட்டார்.
வண்ண முகமான் மலர்ந்து கண்ண முத்தம்.
அப்படி அந்த குழந்தையை கொண்டு வந்து வாரி எடுத்து கொண்டு வந்து வள்ளிக்கிழங்கு தோட்டத்திலிருந்து எடுத்து கொண்டு வந்ததுனாலே அந்த குழந்தைக்கு வள்ளி நாயகம் வள்ளி என்ற பெயரை வைத்து அந்த நாமமாகப்பட்டது விளங்கக்கூடிய நேரத்தில் ஓராண்டு ஈராண்டு மூவாண்டு சென்று
ஆஹா ஆஹா ஆஹா. ஓஹோ. ஓஹோ. ஆஹா. ஓராண்டு ஈராண்டு மூவாறு சென்று,
ஏ ஓராண்டு ஈராண்டு மூவாண்டு சென்று
ஓராண்டு ஈராண்டு மூவாறு சென்று
ஏ உயர்ந்த நல்ல சந்திரன் போல் ஓங்கி வளர்ந்தாலே.
உயர்ந்த அந்த வனந்தனிலே ஓங்கி வளர்ந்தாரே.
ஏ நாலாறு வயது தன்னில் கொஞ்சி விளையாடி
நாலாறு வயதிலே கொஞ்சி ஆடியே
ஏ ஆறிரண்டு வயது தண்ணில் புறக்கூடை ஏந்தியே.
ஆறிரண்டு வயதிலே குறை கூடை.
நாலு ஆறு நாலோ ஆறோ சேர்ந்தாக்கா பத்து வயசு. நாலு ஆறு வயது நிலையில் கொஞ்சி விளையாடி ஆறு இரண்டு ரெண்டு ஆறு சேர்ந்தா பன்னெண்டு வயசு.
ஓஹோ. ஆஹா. ஓஹோ.
அந்த வயதினிலே அந்த பெண்ணுக்கு வந்து நம்பிராஜன் என்ன பண்றாரு, அவருடைய தோட்டத்திற்கு சென்று அங்க வந்து இந்த பட்சி பறவைகள்லாம் வந்து இந்த கிணை கதிரு கேழ்வரகுலாம் பயிரிட்டு இருக்கிறாரு.
என்ன பண்றாங்க? ஆஹா. ஓஹோ.
இதையெல்லாம் வந்து அந்த அந்த பறவைகள்லாம் அடிச்சு சென்று போயிடுது.
ஆமா.
ஆகையினால அந்த பறவைகள்லாம் நீ போய் துரத்தி நீ பாருன்னு போடக்கூடிய நேரத்துல பட்சி பறவைகளா மாலோலம் மாலோம் ஆலோலம் மாலோம் வாழை குளத்தை நாடி மாறாது ஓடி போங்க.
ஓஹோ. ஆமா.